ஆமாண்டா.
ஆ, சரி, இந்த கூட்டிட்டு போனாலே இவன் தானே?
ஆ. ம். ஆமா. ஆமா.
அது என்னது?
இது வயிறு.
வயிற்றுக்குள்ள
புள்ள.
புள்ளையா?
ஆமா.
சரி, குழந்தை பிறந்துருச்சுன்னு வைக்கிங்க.
ஆ.
ஆ?
ஆ.
கூட்டிட்டு போனது இவன், பார்த்துட்டு இருந்தவங்க இவங்க.
ஆ. சரி.
அந்த குழந்தைக்கு அப்ப யாரு?
இவன் தான்.
என்ன மசுருக்கு ஐயா, கூட்டிட்டு போனவன் ஒருத்தன், பார்த்துட்டு இருந்தது அவங்க, அப்ப மட்டும் நானா?
டேய், கல்யாணம் பண்ணது நீனு, கூட்டிட்டு போனது நானு, பிள்ளை பார்த்தது அது.
ஆ, ஆ, ஆ. இன்சில் வைக்கிற அவரா?
இல்ல நீதான். டேய், பண்ணி சேர்த்துக்குவா பாப்பா.
மாட்டிட்டு ஏய், ஏய்.
ஏய், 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 இது உனக்கு மட்டுமா பொண்டாட்டி, இந்த ஊருக்கே பொண்டாட்டி.
அப்பவே சொல்லிட்டு 23,000 13,000. குடியங்கிறது தாக்க.
ஏய், இங்க இரு. ஏய், ஓ பொண்டாட்டி என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
நமக்கு மேல சாருக்கு ஏமா
ஏய், என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
என்ன தெரியல மாமி, ஆளாளுக்கு பங்கு போடுறாங்க.
ஆ, என்ன நினைச்சிட்டு?
நானாவது வயலை வச்சு ஏறு புடிச்சு விவசாயம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ. சரி.
அவங்க ஒரே வழியா கிளம்பிட்டாங்க.
ஆ.
எப்படிம்மா கிளம்புனாங்க?
எப்படி?
நீ விவசாயம் பார்த்து வச்சிரு, அறுவடை மட்டும் நாங்க பண்ணிக்கிறோம்னான்னு வந்துட்டாங்கம்மா.
ஆ. ஆமா ஆமா.
ஆ பாபி, ஆ.
நீங்க சொல்ல வந்தேன், நாங்க சாமி அழைக்கிற அலையில உனக்கு சாமி வரணும்.
சாமி வர்றது சாமி வருது, இன்னைக்கு சாமி வந்துடும்.
சாமி வந்து உங்கள்ட்ட குறி கேட்கணும். சரி, இப்ப நான் உனக்கு
செம்பருத்தி படம் பார்க்க.
என் பொண்ணு என்னை விட எப்படி அழகா இருக்கு.
ஆஹா, நடந்தா நடை அழகும், படுத்தா படுத்த அழகும்.
ஆ.
படுத்த அழகும் இல்லையா? படுத்தா படுக்கும் போது அழகு, அழகு.
படுக்கும்போது அழகு, ஆ.
அது மட்டும் இல்லாம நக்குமா நக்குமா மாதிரி இருக்காங்க.
நக்மா மாதிரி.
நடந்தால் நக்குமா,
நடந்தா நக்குமா, நின்னா
நின்னா நின்னா மாதிரி என்னடா டைலாக்கு மறந்து போச்சு சண்டால பாவிங்கள.
டேய், என் பொண்ணு இப்ப நடக்க சொல்றேன்.
நடமா நட.
நடமா.
வீட்டு.
ஏன் வாய் அங்கிட்டு போகுது?
மாமி, ஆனா உங்க பொண்ணு சூப்பரா இருக்கு மாமி.
ஆ. சூப்பரா இருக்கா?
ஏ மா, உங்க பொண்ணு.
சரி, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க. ஆ.
நீங்க மாமா, நீங்க என்ன பண்ற இப்ப? நீங்க என்ன பண்ணீங்க இப்ப? இப்ப என்ன பண்ணீங்க? அதான் செய்யுங்க.
உள்ள ஏங்க?
நாங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணும் போது நீங்க ரெண்டு பேரும் போய் காதல் பண்றோம்.
ஆ. காதல் பண்றீங்களா? காதோல் பண்றீங்களா?
காதல் காதல் பண்ற மாமி, காதல் பண்றோம்.
காதல்
எப்படி தெரியுமா?
ஆ.
சொட்டு தேனை போ.